Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் சாம்பார் தூள் எப்படி அரைக்கிறதுங்கிறது சொல்லித்தர போகிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்கும், எவ்வளோ போடுறதுன்னு தெரியாது. அதாவது ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் கரெக்டாக போட்டால் தான் அந்த சாம்பார் தூள் வாசனை நல்லா இருக்கும், சாம்பாரும் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. Sambar தூளை பக்குவமாக நம்ம வறுக்கணும். உள்ளே வந்து வேகாமல் இருக்கக்கூடாது, வெளியே வந்து தீஞ்சி மாதிரியும் இருக்கக்கூடாது. அதனால் நம்ம கரெக்டாக பக்குவமாக பார்த்து வரைக்கணும். என்னென்ன தேவைங்கிறது வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் மிளகா வந்து கால் கிலோ எடுத்துட்டேன், மல்லி வந்து அரை கிலோ எடுத்துக்கிட்டேன். இப்போ கடலைப்பருப்பு வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது துவரம்பருப்பு. மிளகு ஒரு ஐம்பது கிராம், கடலைப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம், சீரகம் ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு இவ் இவ்வளோ போட்டால் தான் அங்கே கரெக்டாக இருக்கும். இப்போ நான் பெருங்காயம் பாருங்கள், இந்த அளவு எடுத்தால் போதும். கடுகு வந்து ஒரு முப்பது கிராம் எடுத்தால் போதும். அரிசி வந்து ஒரு முப்பது கிராம். இந்த அளவு கருவேப்பிலை எடுத்தால் போதும். இப்போ நான் வா பெரிய வாணலி தான் யூஸ் பண்ண போகிறேன். கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டால் ஈவனாக இருக்கும், எல்லாத்துக்கும் ஒட்டிக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் ஊற்றுறத விட இந்த மாதிரி தடவி தடவுனா பரவாயில்ல. இப்போ நான் முதல்ல கடலைப்பருப்பு வறுக்க போகிறேன். கடலைப்பருப்பு தீயவும் கூடாது, உள்ளே வேகாமையும் இருக்கக்கூடாது. நல்லா கரெக்டான பதத்துக்கு நம்ம வறுக்கணும் இதை. அப்போ இல்லைன்னா அந்த சாம்பாருடைய டேஸ்ட்டே நல்லாவே இருக்காது. அதனால் வறுக்கிறதுலேயே கூட சாம்பாருக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நான் பாருங்கள், இந்த மாதிரி பார்த்தோன்னே தெரியுது பார்த்தீங்களா, உள்ளவும் வெந்திருக்குது, வெளியவும் வெந்திருக்கு. இப்போ நான் அதை எடுத்துட்டேன். இப்போ அடுத்தது வந்து துவரம்பருப்பு போட போகிறேன். அதுவும் இதே மாதிரி தான் வறுக்கணும். கடலைப்பருப்பு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். ஆனால் நான் வந்து சிம்மிலே தான், சிம்முன்னா கொஞ்சம் மேலே மீடியம் ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் கீழே மாதிரி அந்த அளவுக்கு வச்சுட்டு நான் வறுத்துட்ருக்கேன். பார்த்து தான் வறுக்கணும். சிம்மிலே வச்சுருந்தோம்னா அது ரொம்ப நேரம் நிற்க முடியாது, நம்மளால் வறுத்துட்ருக்க முடியாது. அதனால் பார்த்து நம்ம வறுக்கணும். இப்போ நான் மிளகு மிளகு கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி இருக்கும்போது எடுத்துடலாம். நம்ம வறுத்துட்டே இருக்கும்போது கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்கும், அந்த டைம் எடுக்கும், வாசனையும் நல்லா இருக்கும் அப்போது. இப்போ அதோடவே நான் பெருங்காயமும் சேர்த்திக்கிறேன். தனியாக பெருங்காயம் வறுக்கிறதுக்கு இதிலே சேர்த்திடலான்ட்டு நான் இதிலே போட்டுட்டேன். இப்போ அதுவும் சேர்த்து நான் வதக்கிட்டேன், வறுத்துட்டேன். இப்போ அடுத்தது வந்து அரிசி ஒரு முப்பது கிராம் அளவு இருந்தால் போதுங்க, நிறைய போடக்கூடாது, மண் மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம இதுவும் கரெக்டாக நான் கால் கிலோ மிளகாக்கு அரை கிலோ தனியாக்கு ஏற்ற மாதிரி முப்பது கிராம் போட்டால் போதும். இப்போ சீரகம் அது ஒரு ஐம்பது கிராம், கரெக்டாக ஐம்பது கிராம் போட்டால் கரெக்டாக இருக்கும். நல்லா இப்போ சீரகம் தான் நல்லா வாசனை கொடுக்கும். வெந்தயமும் சீரகமும் தான் சாம்பாருக்கு நல்ல வாசனையே கொடுக்கறது. இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா தீயாமல் வறுக்கணும். தீஞ்சிடுச்சுன்னா அதோடைய ஸ்மெல்லை, சாம்பாருடைய ஸ்மெல்லே போயிடும், நல்லாவே இருக்காது. இப்போ கடுகு கடுகு வந்து பொரிஞ்சிடணும். பொரிஞ்சால் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கு முன்னாடி எடுத்திங்கன்னா காரல் அடிக்கும், கசப்பு அடிக்கும், அதாவது கசப்பு தட்டும். அதனால் நம்ம நல்லா பொரிஞ்ச பிறகு அதை எடுத்துடணும். இப்போ நான் அதை எடுத்துட்டேன். அப்படியே பார்த்து கொஞ்சம் இதாக எடுத்துடணும். கடுகு எடுக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டம் தான், பெரிய வாணலியாக இருக்குது. அதனால் நான் இந்த மாதிரி பார்த்து எடுக்கிறேன். ஒரு துணி இருந்தால் நம்ம அந்த துணியில் எடுத்துடலாம். துணியில் கடைசியாக தடவி எடுத்துட்டோம்னா ஈஸியாக போயிடும். ஏன்னா அடுத்தது வறுக்கும்போது போ அதாவது இதுக்கு முந்தினதெல்லாம் வருது கொஞ்சம் இருந்துச்சுன்னா அது தீஞ்சு போயிடும். தீஞ்சு போச்சுன்னா நல்லாவே இருக்காது. அதனால் நம்ம க்ளீனாக இருக்கணும், அடுத்த ஸ்டெப்புக்கு க்ளீனாக இருக்கணும் வடை சட்டி. இப்போ இதை வந்து நான் நல்லா வறுத்துக்க போகிறேன். ஆனால் வந்து கொஞ்சம் சூடாக இருந்தால் போதும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இதை வந்து அப் அங்கங்கே வறுத்தோம்னா கருப்பாக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இது சூடாக இருந்தால் போதும். கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு வாணலியில் இதை சூடுபடுத்தினாவே போதும். சூடுனா சும்மா போட்டோன்னு எடுக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் இருக்கணும். இப்போ அடுத்த ஒரு கொஞ்சோண்டு இருந்தது வரமிளகா, அதையும் நான் போட்டுட்டேன். கொஞ்சம் எண்ணெய் தடவியே போட்டு வச்சுட்டேன். எண்ணெய் தடவி போட்டால் வரமிளகா கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். ஒரு சிலர் அப்படியே கூட வறுப்பாங்க, ஒரு சிலர் பச்சையாக கூட வறுத்து வறுத்துருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். எதுவுமே வந்து வறுக்கிறதே இல்லை, அப்படியே வெயிலில் காய போட்டு அப்படியே மிஷினில் கொடுத்துருக்கிறதையே நான் பார்த்துருக்கேன். ஐயர் வீட்டிலலாம் பச்சையாக அரைச்சி தான் செய்கிறத நான் கவனிச்சிருக்கேன், யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த துணி எடுத்து நம்ம எடுக்க வராதில் இந்த கரண்டியில் கடைசியில் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறதுல துணியில் ஈஸியாக வந்துடும். அதனால் நம்ம சுத்தமான துணி வச்சு எடுத்துடலாம். இப்போ வெந்தயம் பாருங்கள், ஒரு பத்து கிராம் அளவு வெந்தயம் போட்டிருக்கேன். அதையும் எடு நல்லா பொன்னிறமாக வறுக்கணும், அதையும் எடுத்தாச்சு.
அவ்வளோதாங்க. இப்போ கடைசியாக கொஞ்சம் ஆயில் ஊற்றிருக்கேன். கருவேப்பிலை இந்த அளவு போட்டால் போதும், இதுக்கு மேலேயும் தேவையில்லைங்க. இது இந்த குவான்டிட்டிக்கு தகுந்த அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். அரை கிலோ மல்லி கால் கிலோ மிளகாய்க்கு தகுந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். அதிகமாகவும் போட்டால் அது ஒரு டேஸ்ட் மாறிடும் சாம்பார். இப்போ நான் மொட்டை மாடியில் எல்லாம் காய வச்சுட்டேங்க. தட்டில் தான் காய வச்சுருக்கேன், ஸ்டீல் தட்டில். ஏன்னா ஸ்டீல் தட்டு நல்லா சூடு ஏறி அடியில் இருக்கிற வரமிளகாய் எல்லாமே காஞ்சி போயிடும். அதனால நான் வரமிளகா நல்லா வ வறுப்படணும், அப்போ தான் மிஷினில் கொடுத்தா நல்லா அரை அரைப்படும் அது. அதனால் இது இப்படி தட்டில் வச்சுட்டேன். முறத்தில் அந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்ட மல்லி வச்சுருக்கேன். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. வாசனை கம கமன்னு இருக்குது. சாம்பார் இன்றைக்கி நைட்டு வைக்கணும், இதில் தான் வைக்க போகிறேன். அருமையான இந்த மாதிரி சாம்பார் தயாரிக்கிறது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சாம்பார் ருசியாக இருக்கிறதுக்கு முழு காரணம் இந்த சாம்பார் பொடி மட்டுமே தான். இது போல் நீங்களும் அரைச்சி செஞ்சு பாருங்கள். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நான் ஒரு பெரிய கண்டெய்னரில் தான் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன கண்டெய்னரில் போட்டு வச்சுக்குவேன். இது வந்து டெய்லி யூஸ் பண்ணுறதுக்காக. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.